தொட்டாலும் மூஞ்சில தூக்கி வீச சொல்லுங்க. என்ன ஒரு காம கொடூர ஞானசேகரன் இன்னும் விட்டு வச்சிருக்காங்க. அவனுடைய ஆண் உறுப்பு அறுத்து எறிய வேண்டாமா? பெண்களை யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு பெண்களை எப்படி எல்லாம் பொத்தி பொத்தி ட்ரெஸ் பண்ணி அழகா போத்திக்கிட்டு வரோம். சிந்திச்சு பாருங்க. பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. ஏன் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த தெரியலங்க உங்களுக்கு. பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பேரை பாருங்க, கருணாநிதி. அவனுடைய பையன் என்ன செஞ்சான்? +2 படிச்சுட்டு டாக்டருக்கு படிக்க காத்துக்கிட்டு இருந்த பெண்ணை வீட்டு வேலைக்கு அழைச்சிக்கிட்டு வந்து கொடுமைப்படுத்தினான். கொடுமைப்படுத்துனதோடு விட்டானா, நிர்வாணமாக்கி இருக்கான். நிர்வாணமாக்கி அந்த பொண்ணை சூடு வச்சிருக்கான். மானங்கிட்ட திமுக தலைவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஸ்டாலினுடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய கருணாநிதி என்று சொல்லக்கூடிய சட்டமன்ற உறுப்பினரோட பையன் சும்மா தானங்க விட்டு வச்சிருக்கீங்க. அந்த குழந்தை எப்படி கதறி இருக்கும்? அந்த குழந்தைய நிர்வாணமா நிக்க வச்சு, 18 வயசு பிள்ளைய நிர்வாணமா நிக்க வச்சு உடம்பெல்லாம் சூடு வைக்கிறானே, அந்த குழந்தை எப்படி அழுது இருக்கும்? அம்மா நீ இறந்து விட்டாயா, அம்மா நீ மறைந்து விட்டாயா, அம்மா நீ சாய்ந்து விட்டாயா, பெண்களுக்காக கர்ஜிக்கின்ற பெண் சிங்கமே உன் கர்ஜனை அடங்கி விட்டதா என்று கதறிய அந்த குழந்தைகளுக்காக குரல் கொடுத்த ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். வேற எவன் பேசினா? வேற எவனாவது குரல் கொடுத்தானா? எவனாவது பெண்களுக்காக பேசினானா? காம கொடூரங்கள் நடமாடுகின்ற ஒரு ஆட்சி, கொலைக்காரர்கள் நடமாடுகின்ற ஒரு ஆட்சி. கஞ்சா எங்க பார்த்தாலும் கஞ்சா, சாக்லேட்ல கஞ்சா கொடுக்குறான், பேரிச்சம்பழத்துல கஞ்சா வைக்கிறான். ஏங்க அந்த கஞ்சாவை அந்த புள்ள சாக்லேட் நினைச்சு வாங்கி சாப்பிட்டு மூணாவது நாள் மயக்கமாகுது. அதனால அந்த பிள்ளைங்க வந்துட்டு அந்த கஞ்சாவுக்கு அடிமையாகுறாங்க. ஜாபர் சாதிக் 2000 கோடி கஞ்சாவுக்கு விற்பனை செஞ்சான், கடத்தினா. என்னடா பண்ணன்னு கேட்டா திமுக இருக்கக்கூடிய உதயநிதிக்கு தான் அந்த பணத்தை கொடுத்தேன்னு சொல்றான். யார் அந்த உதயநிதி? ஏண்டா ஸ்டவுசர் போட்ட பையன், செங்கல் அமைச்சர், மானங்கெட்ட உதயநிதி, நீட்டுக்கு எங்களுக்கு மட்டும்தான் வழி தெரியும் சொல்லி மக்களை ஏமாற்றிய உதயநிதி. அவன் யாருங்க? இவங்க காம கொடூரனா இருக்கிறதுக்கு பெரிய வித்தியாசம் இல்லை. என்ன தெரியுங்களா? ஒரு நிகழ்ச்சி சொல்றேன் கேளுங்க. இந்த உதயநிதி ஸ்டாலின் இருக்கான் பாருங்க, இவன் ஒரு படம் நடிச்சான், நண்பன்டான்னு ஒரு படம். அந்த நண்பன்டா படத்துல யார் ஜோடினா நயன்தாரா ஜோடி. படம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனான். வீட்டுக்கு போய் படம் நல்லா இருக்கா பாத்தீங்களான்னு கேட்டிருக்கான். எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க அவங்க வீட்டுல. ஸ்டாலின் மட்டும் வந்து கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தானா. ஏன்பா எனக்கு முத்தம் கொடுக்குறீங்கன்னு கேட்டானா அந்த உதயநிதி. அவன் வாயாலேயே சொன்ன கதைங்க.
அவன் சொன்னா, நான் ஸ்டாலின் இந்த உடம்பு தாண்டாடா நயன்தாராவை கட்டி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து நடிச்சுது, அதுக்காக தாண்டா உன்னை கட்டி பிடிச்சுன்றானா. அட மானம் கெட்ட பயல, பெத்த புள்ளைய நயன்தாராவை நினைச்சு கட்டி பிடிக்கிற நாய் இவன் முதலமைச்சரா இருந்தா ஞானசேகரன் எவன் வேணா வருவான் பெண்களை பாலியல் தொல்லை கொடுக்க. ஆக பெரியோர்களை தாய்மார்களை சிந்திச்சு பாருங்க. பெண்கள் பாலியல் தொல்லையினால பஸ்ல படிக்க போக முடியாத பெண்களுக்காக சைக்கிள் திட்டத்தை கொண்டு வந்து மாணவ மாணவிகளுக்கு சைக்கிளை விலையில்லாமல் அள்ளி கொடுத்த மனித தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. நீ ஏன்டா நிறுத்தின? ஸ்டாப் பண்ணிட்ட. 560 வாக்குறுதி கொடுத்தாங்க, தெரு தெருவா கட்டி வச்சாங்க. நான் அதெல்லாம் பேசணும்னா நிறைய நேரம் ஆகும், அண்ணன் பேசணும், நான் ஷார்ட் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். 560 வாக்குறுதி என்னடா செஞ்ச? பெண்களுக்கு 1000 ரூபாய் தரேன்னா, அப்புறம் ரேஷன் கார்டுல ஒரு பெரிய ஃபார்ம் கொடுத்தாங்க. அந்த ஃபார்மை ஃபில் பண்ணுமா? என்ன தெரியுங்களா? புருஷன் இருந்தா 1000 ரூபாய் இல்லையா, அப்புறம் பாத்தீங்கன்னா பூ வச்சா 1000 ரூபாய் இல்லையா, நல்ல சேலை கட்டினா 1000 ரூபாய் இல்லையா, பைக் இருந்தா 1000 ரூபாய் இல்லையா, கார் இருந்தா 1000 ரூபாய் இல்லையா. அப்புறம் என்ன மயிருக்குடா நீ அறிவிச்ச நாய? உன்னை யாராச்சும் 1000 ரூபாய் கேட்டாங்களா? ஏங்க இங்க இருக்கிற மக்கள் போய் கேட்டீங்களா ஸ்டாலின் கிட்ட 1000 ரூபாய் வேணும்னு? யாருமே கேட்கலையே. இவன் அறிவிச்சிடுவானா? ஆனா தகுதி வேணுமா? தகுதி இருந்தாதான் 1000 ரூபாய் கொடுப்பானா? என்ன தகுதிடா வேணும் பெண்களுக்கு? அடுத்தவன் பொண்டாட்டிக்கு தகுதி பார்க்க நீ யாருடா? சொல்லுங்க மக்களை, உங்களோட பொண்டாட்டிக்கு இவன் யாருங்க தகுதி பார்க்கறதுக்கு? 1000 ரூபாய் கொடுக்க தகுதி பார்த்துட்டு இவன் என்ன பண்றான்? மாசத்துக்கு 10,000 ரூபாய் வசூல் பண்றான். என்ன காரணம்? அரிசியை ஏத்திட்டான், பருப்பு விலை ஏத்திட்டான், உப்பு விலை ஏத்திட்டான், மிளகா விலை ஏத்திட்டான், வீட்டு வரி ஏத்திட்டான், ரோட் டாக்ஸ் ஏத்திட்டான், பால் விலை ஏத்திட்டான். நீங்க பாத்தீங்கன்னா பத்திரப்பதிவு விலையை கூட ஏத்திட்டாங்க. ஆக மொத்தம் இதெல்லாம் விளக்கமா சொல்ல நேரம் ஆகும். அதனால எல்லா விலையும் ஏத்திட்டான். ஆனா 1000 ரூபாய். இதுல இன்னொருத்தன் இருக்காங்க, லப்பர் வாயன் ஒருத்தன், துரைமுருகன். அவன் என்ன பண்றான்? 1000 ரூபாய் வாங்கிட்டீங்களா, தரவலொலி போட்டீங்களா, ரீசார்ஜ் பண்ணி போன்ல பேசுனீங்க, என்ன மானகெட்ட பையில கூட்டி கொடுக்குற தொழில் உனக்குடா. நீ எங்க பெண்களை பார்த்து ரீசார்ஜ் பண்ணிட்டியா பேசிட்டேன்னு கேட்க நீ யாரு? யோசிச்சு பாருங்க பெண்களை. சரி, இவன் தான் இப்படி சொன்னானா இன்னொரு அமைச்சர் இருக்காங்க விழுப்புரத்துல, அவன் பேர் என்ன தெரியுங்களா? பொன்முடி. பேரை பாருங்க, பொன்முடி, பித்தளை முடி, மயிறு முடி, மண்ணாங்கட்டி முடின்னு பேரை வச்சுக்கிட்டு இருக்க அந்த நாய் சொல்றான், ஓசியில போங்க, ஓசியில, ஓசி பஸ் விட்டுருக்கோம் எங்க ஆட்சியில, ஓசியில போங்க, ஓசியில, ஓசி ஓசி. யாருடா ஓசி? ஏண்டா மானம் கெட்ட நாய, யாருடா ஓசி? எங்க பெண்கள் ஓசியா? எங்களுடைய பெண்கள் ஓசியா? புலியை மரத்தால் அடித்து விரத்த மரமரையத்தை சேர்ந்தவர் எங்களுடைய பெண்கள். அவங்கள பார்த்து ஓசின்னு கேட்க நீ யாரு? நீ போற கார் ஓசி, நீ சாப்பிடுற சாப்பாடு ஓசி. எங்களுடைய பெண்கள் அத்தனை பேரும் வரி கட்டுற பணத்தில் வாழ்ந்துகிட்டு இருக்க நாய்டா நீங்களாம். நீங்க எங்களை பார்த்து ஓசின்னு சொல்லலாமா? சிந்திச்சு பாருங்க பெண்களை. இதே அம்மா ஆட்சியில எவனாவது பெண்களை பார்த்து ஓசின்னு பேசி இருந்தாங்கன்னா அடுத்த நிமிஷம் அடிப்படை உறுப்பினர் வந்து நீக்கி இருப்பாங்க அம்மா.
அப்படியாப்பட்ட ஒரு கட்டுப்பாடு ஆட்சி கொண்டு வந்தாங்க அம்மா. சாதாரணமா ரோட்ல பச்சை குழந்தை வச்சிருக்கிறவங்க பால் கொடுக்கணும்னு சொன்னா அந்த குழந்தைங்க பால் குடிக்கிறதுக்கு ரோட்ல சங்கூச்சப்படுகின்ற குழந்தைகளுக்காக தமிழ்நாட்டிலே அந்த தாய்மார்களுக்காக 350 பஸ் நிலையங்களிலே தாய் தன்னுடைய குழந்தைக்கு பால் கொடுக்க தனி அறை கட்டி கொடுத்த மனித தெய்வம் எங்க அம்மா புரட்சி தலைவி. நீ வந்து பெண்களை பார்த்து ஒருத்த வந்து பேரம்பள ஒளி போட்டியாங்கிறான், ரீசார்ஜ் பண்ணி பேசிட்டியா மாமன் கிட்டன்னு கேட்கிறான், ஒருத்தன் ஓசிங்கிறான். என்னைய கொடுமை! ஆக ஆட்சியோட நிலைமையை சிந்திச்சு பாருங்க. நம்பி ஓட்டு போட்டுட்டீங்க, இவன் 1000 ரூபாய் கொடுக்குறன்னு நம்பிட்டீங்க. ஹிட்லர் ஆட்சி நடக்குதுங்க இங்க. ஹிட்லரை பத்தி ஒரு வரலாறு தெரியுமா உங்களுக்கு? அவன் வந்து பத்திரிக்காரங்க கேட்டிருக்காங்க, எப்படிங்க நீங்க வந்து திரும்ப திரும்ப வந்து ஆட்சியில் அமர்றீங்கன்னு கேட்டதுக்கு அவன் ஒண்ணுமே சொல்லல. ஒரு கோழியை பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கான். கோழியை பிடிச்சிட்டு வந்து ரெண்டு ரெக்கையை பிச்சிருக்கான். அந்த கோழி கதறி கதறி கத்தி இருக்கு, கோ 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 கத்தி இருக்கு. ரெண்டு ரெக்கையை பிடிச்சிட்டு கீழே விட்டுட்டு அரிசி போட்டிருக்கான். அந்த கோழி கொத்தி சாப்பிட்டுருக்கு. திரும்ப அதே கோழியை பிடிச்சிருக்கான், மொத்த ரெக்கையை பிச்சிருக்கான். மொத்த ரெக்கையை பிக்கும் போது அந்த கோழி கதறி அழுது கஷ்டப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் திரும்பவும் கீழே விட்டு அரிசி போட்டிருக்கான், அந்த கோழி சாப்பிட்டுச்சான். அவன் சொன்னானா, இதுதான் மனிதர்கள், இப்படிதான் மனிதர்கள் இருக்காங்க, மக்கள் இருக்காங்க. ஆக அவங்களுடைய ரெக்கையை பிச்சு பிச்சு எறிந்துட்டு அரிசி போட்டோம்னா சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நான் இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்தி கோடி கோடியா கொள்ளடிச்சிட்டு 1000 ரூபாய் கொடுக்கிறேன்னு சொன்னா எனக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னானா மானங்கெட்ட கோணவாய ஸ்டாலின். இது தேவையா மக்களுக்கு? சிந்திச்சு பாருங்க. எத்தனை திட்டங்கள் அம்மா கொண்டு வந்த திட்டங்களை ஸ்டாப் பண்ணிட்டான் தெரியுங்களா? கேட்டா திராவிட மாடல்ன்றான். எதுடா திராவிட மாடல்? அம்மா கொண்டு வந்த ஒட்டுமொத்த திட்டங்களை நிறுத்தப்பட்டது திராவிட மாடலா? பெண்களுக்காக தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. நான் ஷார்ட்டா முடிச்சிடறேன். பெண்களுக்காக தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, ஸ்டாப் பண்ணிட்டேன். திராவிட மாடலா? படித்த பெண்களுக்கு 50,000-மும், +2 படித்த பெண்களுக்கு 25,000, காலேஜ் படித்த பெண்களுக்கு 50,000 பணம் கொடுத்தாங்க, ஸ்டாப் பண்ணிட்டேன். திராவிட மாடலா? கர்ப்பிணி பெண்களுக்கு ரத்த சோகை நோயால் பாதிக்கப்படுகின்ற அந்த கர்ப்பிணி பெண்களுக்காக 18,000 கொடுத்தாங்க, ஸ்டாப் பண்ணிட்டேன். திராவிட மாடலா? அம்மா குழந்தை பெத்தா பரிசு பெட்டகம் கொடுத்தாங்க, 16 வகையான பரிசு பெட்டகம், ஸ்டாப் பண்ணிட்டேன். திராவிட மாடலா?